என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு மயில் அவள் ஆட்டம் கோட்டிடும் மன ஆட்டம் பார்ப்பவர் உயர்த்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரு கூட்டம் பளைவு लिखीலே அவளை முன்னுக்கு கொண்டு வருவது என் திட்டம் கரகாட்ட கான மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசப்பட்டு நேசப்பட்டு எத்தனை பட்டு பட்டு குத்திட்டு விடுங்கய்யா இந்த பளைப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த அம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து மேலவாமா நான் ஊர்ல இருந்து ஓடிங்க இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா எதுக்கு உன் திறமையை சினிமாவுக்கு உன் உடம்பு சமட்சியாக இருக்கிறான்னு நான் தனிமையில் பார்க்க வேணாமா அடியோ சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்கிடுறேன் பொரு ரோ ஜெப்போ ரோ கொஞ்சம் மேலே ஏத்தி பாடுங்க எப்போ வருபார் அவன் வந்துட்டியா உங்களுக்கு என்னது வெளியில முதல்ல நீங்க உள்ள போங்க உங்களுக்காக தங்கச்சி காத்துக்கிட்டு மயில் குயில் நாடகம் வெளியிலே

என் சந்தன காட்டு புது மலரே சும்மா தூக்குது சும்மா அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு பாரு குட் மார்னிங் அரேதா நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படி ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி பிடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறான் அதுல ஊத்திக்கிட்டு இருக்கேன் பாவி உசில மணி எங்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்தி குத்திட்டு வெகளி பொண்ணு அப்பாவி பொண்ணு இத கெடுத்துட்டே நான் ஒண்ணுமே ஜெயிலா என்ன மெலிஞ்சதே என் தங்கச்சிய கண்ணுக்கு கண்ணா பொண்ணுக்கு பொண்ணா வளத்தனை ஆமா இப்ப அது கருப்பு பறி போச்சே ஆமா யார் கொடுப்ப 500 ரூபாய் ஆ நான் மானஸ்தே

பத்து பேருக்குள்ள துணியை ஒரே ஆள் சட்டையா தச்சு போட்டிருக்கான் எனக்கு செயின் கட் எனக்கு மோதிரம் கிடைச்சது என்ன வேப்பங்குச்சியில பல்லு தேய்க்கிறீரா வேப்பங்குச்சி வேப்பங்குச்சி பல்லு வளர்க்கிறேன் அது சரி எங்க பையன் கையுமா சந்தைக்கா பைய பைய சந்தைக்கு போறேன் ஆஹா பையோட பார்த்த உடனே ஒருவேளை சந்தைக்கு தான் போறியோன்னு நான் நினைச்சுப்பட்டேன் புரியாத ஆலையா நீ நான் ஏன் அங்கெல்லாம் போறேன் தந்தைக்கு போறேன் தந்தைக்கு உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம் ஊருக்கு போறீங்களா உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம் பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போணுமா போயிட்டு வாங்க ஐயா உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது கேட்கிற மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கோம் கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கியா ஐயா கேத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் நாங்க வரோம் நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையான் கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு எடுத்து வெட்டி போடலாமா அத வச்சுக்கோமா காதலை பெரிய ஆபத்துல மாட்ட சாமி நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சினிமஷன் நடந்து போச்சு என்ன அது தெரியாதா சொப்பனத்துல எப்படியோ இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு சமாதானப்படுத்தப்பட்ட பாடு பாருங்க என் வீட்லயும் அதே கதிதான் இந்த சமாச்சாரம் என் வீட்டுல தெரியப்படாது நீங்க சொல்லிட்டாங்க உங்க வீட்டுக்கும் தெரியப்படாது நான் சொல்ல மாட்டேன் போலாம்

உப்பிட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இது பாரு நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சிக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்பதானே விழுகுது என்னையாதான் அக்கிரமா இருக்குது இப்ப ஊரு உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழைய சுத்தி ஏறி இப்பதான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்ப எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் புரிய ஒண்ணு கூட பெரிய சொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்சிடலாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்